வணக்கம். வாழ்க்கை அப்படின்றத மனிதன் சரியா புரிஞ்சு வாழ்றதுக்கு ஜேகே வந்து உங்களின் வாழ்க்கை எனும் புத்தகம் அப்படின்னு சொல்லி ஒரு இது ஒரு ஸ்பீச் பேசியிருப்பாங்க. அதுல என்ன அப்படின்னா, நீங்களே வாழ்க்கை எனும் புத்தகம், அதாவது செல்ஃப் நாலேஜ் அப்படின்னு ஒண்ணு நம்ம கத்துக்கிறதுக்கு முன்னால நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நாம செல்ஃப் நாலேஜுக்கு முன்னால நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காக ஜேகே இந்த ஸ்பீச்சில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த புத்தகம் அப்படிங்கிறது இன்னொரு ஆள இன்னொருத்தரால படிக்கப்பட வேண்டிய புத்தகம் இல்லை, நீயே அந்த புத்தகம், நீ படிப்பது உன் வாழ்க்கையை அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்துல சொல்லுவாங்க. அதுல ரொம்ப எக்ஸ்டென்சிவா அருமையா பேசியிருப்பாங்க. அதுல வந்து ஜேகே முதல் பாயிண்டா, அதாவது நீங்க உங்களுக்குள்ளுக்குள்ள பாக்குறீங்க, அதாவது நீங்களே புத்தகமா நீங்களே உங்களை ரீட் பண்றீங்க. That is, நானே என் புத்தகமா நான் ரீட் பண்றப்ப நான் எனக்குள்ள பாக்குற முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஒரு இமிட்டேஷன், that is நான் ஒரு காப்பி அடிக்கப்பட்ட மனிதன், நான் ஒரு நான் ஒரு ஜெராக்ஸ், நான் ஒரு பிரதிபலிப்பு. அப்படின்னா நான் வந்து ஒரு இரண்டாம் தர மனிதன் தான் அப்படிங்கிறத நீங்க உங்களுக்குள்ள பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஜேகே கேட்பாங்க. அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எந்த இடத்துல இருந்தாலும் ஒவ்வொரு நிமிடமும் நம்ம வாழ்க்கையை வந்து இன்னொருத்தரை காப்பி அடிச்சு அல்லது ஒரு பழக்கத்தை காப்பி அடிச்சு இப்படியே தான் நம்ம வாழ்க்கைங்கிறத வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ காப்பி அடிக்கிறது அப்படின்னு வர்றப்ப உடல் ரீதியாகவும் நாம காப்பி அடிக்கிறோம், உள்ள ரீதியாகவும் காப்பி அடிக்கிறோம், அதாவது பிரதிபலிக்கிறோம், இன்னொருத்தரை மனசுல வாங்கி அதுபடி செய்யறோம். இப்போ ஒரு குழந்தையா இருக்கிறப்ப ஒரு குழந்தை வந்து தன்னுடைய அம்மா அப்பாவை பிரதிபலிக்க பார்க்குது, தன்னுடைய தாத்தா பாட்டியை பிரதிபலிக்க பார்க்குது. குழந்தையா இருக்கப்போ நமக்குள்ளுக்குள்ள இருக்கிற லோன்லினஸ், நமக்குள்ளுக்குள்ள இருக்கிற தனிமை, இந்த தனிமையிலிருந்து குழந்தையா இருக்கப்பயே தனிமையிலிருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு குழந்தை தூங்குற நேரம் தவிர கண் விழித்திருக்கும் நேரம் எல்லாம் தனக்கு பக்கத்துல தன் தன் தாயோ அல்லது மனிதர் உறவினர்களோ இருக்கணும் அப்படின்னு பிரியப்படுது. அங்கேயே இங்க அங்க அந்த தனிமையிலிருந்து விடுபடுறதுக்கான முயற்சி அங்கேயே தொடங்குது. ஆனா நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய அந்த தனிமை அப்படின்னா லோன்லினஸ் அப்படின்னா அதனுடைய, அதாவது நமக்குள்ளுக்குள்ள நம்மளாவே இருக்கிற அந்த லோன்லினஸ்ல இருந்து விடுபடுற இன்னைக்கு வரைக்கும் நம்ம விடுபடல. ஸோ ஒரு குழந்தை காப்பி அடிக்க ஆரம்பிக்குது, அதே குழந்தை ஸ்கூ பள்ளிக்கூடம் அந்த மாதிரி போக ஆரம்பிக்கிற ஏஜ் வர்றப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு ஆசிரியர், அப்புறம் பெரும் தலைவர்கள், நம்ம நம்மளை நம்மளை நமக்கான அறிஞர்கள், முன்னோர்கள் அப்படின்னு நம்ம பல தலைவர்களுடைய பெயர்கள், சிலை வைக்க சிலை வைத்த தலைவர்கள், தன்னை பற்றி தானே சுயசரிதை எழுதும் தலைவர்கள், இந்த மாதிரி அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாரையும் பத்தி நம்ம ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு மோட்டிவேஷன் அப்படின்னு நமக்கு ஆசிரியர்கள் நம்மளை யாரையாவது ஒருத்தரை இமிட்டேட் பண்ண சொல்லி சொல்றாங்க, யாரையாவது ஒருத்தரை காப்பி அடிக்க சொல்றாங்க. இது எவ்வளவு எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான விஷயம்னு நாம் அதை யோசிக்கிறதே இல்லை. நாம ஆம்பிஷனா இருக்கணும், அவரை பார்த்தீங்களா இவரை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி நம்மளை மேலும் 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 நம்மளை ஸ்டிமுலேட் பண்றாங்க. ஸோ நாம காப்பி அடிக்கிறத ஒரு முக்கியமான வேலையா நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம். அடுத்து ஒரு டீனேஜ் ஏஜுக்கு வர்றதுக்கு அப்புறம் ஒரு மனிதன், இப்போ என்ன எடுத்து ஒரு மனிதன் வந்து எப்படி சிகரெட் பழக்கத்துக்கு அடிமையாகிறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வந்து சிகரெட் குடிக்கலைன்னா நீ ஆண்மகனே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விளம்பரப்படுத்துறாங்க. ஸோ சிகரெட் குடிக்கிறது, முதல் சிகரெட்டை ஒரு மனிதன் எப்போ குடிக்கிறான்? அவனுக்கு அவனுக்கு இருக்கிற டென்ஷன்னாலேயா முதல் சிகரெட்டை குடிக்க பழகுறான்? அவனுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ல இருந்தா ஒரு சிகரெட் குடிக்க பழகுறாங்க? இல்லை, அது வந்து இன்னொருத்தர் சிகரெட் குடிக்கிறாரு, அவர் சொல்றாரு இது நல்லா இருக்கும் சிகரெட் குடிச்சா எனக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்புறமா அந்த சிகரெட் பழக்கத்துக்குள்ள ஒரு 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 டீனேஜ் தம்பி போயிடுறாரு. போன அப்புறம் அவரு அதுக்கு அடிக்ட் ஆயிடுறாரு. அடிக்ட் ஆயிட்டு அதுல இருந்து வெளியே வர முடியாத கடைசி வரைக்கும் ஆஹ் போராடுறாரு. அப்படின்னா சிகரெட் குடிக்கிற பழக்கத்துக்குள்ளுக்குள்ள ஒருத்தர் போறதே ஒரு இமிட்டேஷன் தான். மது குடிக்கிறது அதுவும் ஒரு இமிட்டேஷன் தான். அதாவது தன்னுடைய பிரச்சனைகள்ல இருந்து தப்பிப்பதற்காக பிற்காலத்துல இந்த மதுவையும் சிகரெட்டையும் தேடுற தேடுற நம்ம முதல் முதல்ல இதை ஆரம்பிக்கிறதே ஒரு இமிட்டேஷன்ல தான் ஆரம்பிக்கிறோம். இதே மாதிரியே தமிழ் மக்கள் ஆகிய நம்ம தமிழ் ஆஹ் சமூகம் அப்படிங்கிற நம்ம கிட்டத்தட்ட ஒரு எட்டு கோடியிலிருந்து பத்து கோடி பேர் இருக்கோம். இந்த பத்து கோடி பேர் இல்ல அதிகமான மக்கள் வந்து இந்தியாலையும் அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா அண்டு இன்னும் கொஞ்சம் உலகம் உலகளாவியத்துல மொத்தத்துல ஒரு பத்து கோடி பேர் இருக்கோம். இந்த பத்து கோடி பேர்ல பத்து கோடி பேர்ல கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் மக்கள் வந்து நாம சினிமா பார்க்கறது அதுல வந்து மூழ்கி போயிருக்கோம். நமது தமிழ் சினிமாவுடைய ஒரு வருடத்தினுடைய பண ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு ஆறாயிரம் கோடிக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அதை பத்தி இல்ல பிரச்சனை. நம்ம வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியா ஒரு சினிமாவை நம்ம பார்க்கவே தவறிட்டோம். சினிமா வந்து நம்மளை ஆக்கிரமிச்சிருது. சினிமா சினிமாவின் மூலமா நாம காப்பி அடிக்கிறோம். சினிமா பார்க்கிறப்போ அதை இமிட்டேட் பண்றதுக்கு, அதை அதை அதன்படி நடந்துக்கிறதுக்கும் நாம ரொம்ப சீரியஸா முயற்சி பண்றோம். இதுவே நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ம- பிரச்சனையாகவும் ஒரு நம்ம நம்ம யாரு அப்படிங்கிறத பத்தி நம்ம புரிஞ்சுக்கிறாம நாம என்னவாக வேணும் அப்படிங்கிற எண்ணத்தோடயே நம்ம போராடுறதுங்கிறது சினிமா வந்து குறிப்பா தமிழ் சமூகத்தில் இருக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணுது. இன்னொன்னு, அஹ், சில மிகப்பெரிய ஞானிகளா இருக்கிறவங்க, அஹ், வாழ்க்கைக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி சொல்லி கொடுக்குறவங்க என்ன சொல்றாங்க, சாட்சி பாவமா இருங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அது எப்படி சாட்சி பாவமா இருக்க முடியும் அப்படிங்கிறதையும் நி- நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இப்போ சினிமாவை எடுத்துக்கிட்டோம்னா, சினிமாவை நம்ம பார்க்குறோம். சினிமாவை நம்ம பார்க்குறப்போ நாம சினிமாவை அது ஒரு திரையில ஓடுற காட்சி, அது ஒரு ஒரு இல்லூஷன், அது ஒரு பொய், அது ஒரு ஃபேக், அது வந்து ஒரு உண்மை இல்லாத விஷயம். ஆனா அந்த உண்மை இல்லாத விஷயத்துக்குள்ள நாம ஒரு சாட்சி பாவமா நம்மளால அதை பார்க்க முடியல. நாம எப்பவும் சினிமாவை அது ஏதோ திரையில ஓடுற ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு பார்க்க கத்துக்கிட்டோமே ஆனால் நம்ம சாட்சி பாவத்தை பத்தி கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியும். ஆனா நம்ம அப்படி இல்லை. கிட்டத்தட்ட சினிமாவை சினிமால நடிக்கிற ஒரு நடிகரும் அந்த சினிமாவை டைரக்ட் பண்றவங்களும் அந்த தொழில்நுட்ப கலைஞர்களும் மட்டும்தான் அந்த சினிமாவை ரசிக்க முடியாது. அவங்க வந்து அதை- அதை ஒரு சாட்சியா இருந்து பார்க்க முடியும். சாட்சியா இருந்து பார்த்தா அவங்களுக்கு வந்து அந்த படத்தினுடைய நிறை குறைகளையும் அதனுடைய சப்ஜெக்டுக்குள்ள நான் இன்வால்வ் ஆகாம அவங்க பார்க்க முடியும். ஆனா நம்ம அப்படி இல்லை. நம்ம எமோஷனலா சினிமாவோட கனெக்ட் ஆகுறோம். இமோஷனலா கனெக்ட் ஆகுறப்ப நம்ம இமிடேஷன் பண்றோம். ஸோ இமிடேஷன் பண்றப்போ நம்ம கன்ஃபார்ம் பண்றோம், நம்ம வந்து கம்பேர் பண்றோம். இப்படியே சொல்லிக்கிட்டே போற அளவுக்கு நம்ம அஹ், நம்ம சிக்கல்களை வாழ்க்கையில கான்ஃப்ளிக்டை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கோம். ரைட்?